ஜோதிட நிலையம். 15 வருட அனுபவமிக்க தெய்வ வாக்கு ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட் சரவணன் ஜோதிடர், சொல்லிப்பாளையம். எங்களிடம் ஜாதகம், எண் கணிதம்.
நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஒரு ஜாதகத்திலே அதிர்ஷ்டத்தை தரும் பாவகம் கிரகம் எது, ஆபத்தை தரும் பாவகம் அல்லது கிரகம் எது அப்படின்னு சொல்லி உங்கள் அனுபவங்களின் உணர்ந்த கருத்தை பதிவிடுங்கள். என்றும் அன்புடன் சந்திரன் பரமத்தி வேலூர். ஐயா, அதிர்ஷ்டத்தை தரும் கிரகம் அப்படிங்கிறது 2, 9, 11 அப்படின்னு தான் சொல்கிறோம். இதில் 10ல் எந்த பாவி இருந்தாலும் யோகம், 10ல் சுபகிரகம் இருந்தால் யோகம் இல்லை. 11ஆம் இடம் லாபத்தை தருவது. அதில் கடக லக்கணத்துக்கு 11க்கு அதிபதி 11ல் இருந்தால் சிறப்பில்லை. இப்போ ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்துக்கு 11ல் குரு இருந்தால் சந்தி சிரிச்சிடும், டமால் டிமால் தான், இந்த மாதிரி தான் சொல்றது. இதே ரிஷப லக்கணத்துக்கு 6இலே குரு இருந்தால் சிறப்பு, அஷ்டலட்சுமி யோகம் அப்படிங்கிறோம். இந்த கிரகம் அதில் பார்க்கும் கிரகம், இப்படி பலதையும் நம்ம கணிக்க வேண்டி இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடத்திலே 3 கிரகம், புதன் ஆட்சி, சூரியன், சுக்கிரன், 3 இருக்கு. அப்போ அவர் என்ன தொழில் பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர லக்கணத்துக்கு 6ல் இருக்கும்போது மகர லக்கணத்துக்கு 10ல் உள்ள சுக்கிரன் 6ல் இருக்காரு, 9ல் உள்ள புதன் 6ல் இருக்காரு, 8ல் உள்ள சூரியன் 6ல் இருக்காரு. அப்போ அவர் தாதா, தாதா கட்ட பஞ்சாயத்து, பண வசூல், வட்டி கொடுக்குறவர், வாங்குறவர், ஃபைனான்ஸ் பண்ணுறவர், இத்தியாதி இத்தியாதி, அது சம்பந்தமான பல அடித்தடி தொழில்கள். அவருக்கு அது யோகம். அதே ஒருத்தருக்கு 7ஆம் இடத்திலே இதே சூரியன் புதன் சுக்கிரன் இருந்தா மிதுனத்திலே, அவனுக்கு கல்யாணமே கஷ்டம்தான். கல்யாணமே லவ் பண்ணுவான், கல்யாணம் ஆகுன்னு சொல்ல முடியாது. 2-3 லவ் பண்ணுவான், லவ் பண்ணுவார் பண்ணுவார், பண்ணிக்கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்றது. இதே விருச்சிகத்துக்கு 8லே 3 கிரகம் இருந்தா அவர் மருத்துவர், மருத்துவர்னு சொல்றது. இதே துலாம் லக்கணத்துக்கு 9ஆம் இடத்திலே கிரகங்கள் இருக்கிறவர் அரசு வேலை பார்ப்பார், கல்வி நிலையம் நடத்துவார் அப்படின்னு சொல்லுவோம். இதே கன்னி லக்கணத்துக்கு 10லே 3 கிரகம், ஆசிரியர், அரசாங்க வேலை, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இப்படி சொல்கிறோம்.
இந்த மாதிரி இருக்கும் இடத்தை உணர்ந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே அப்படின்னு சொல்ற மாதிரி. ஒரு நண்பர் ஒருத்தருக்கு தனுசு லக்கணம், தனுசு லக்கணம் 2லே சந்திரன், 8ல செவ்வாய் நீசம், 9லே சனி ராகு, 10லே சூரியன் சுக்கிரன், 9ல குருவும் இருக்குது. அவர் லைஃப் ஃபுல்லா யோகத்துல தான் இருக்காரு. அவர் லைஃப் ஃபுல்லா சந்திரன் செவ்வாய் சின்ன வயசுலயே முடிஞ்சிருது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராகு 9ல இருக்க ராகு குரு கூட இணைந்து சனியுடன் இணைந்து அவருக்கு யோகத்தை கொடுக்கிறது. அதுக்கடுத்து வந்து குரு தசை யோகத்தை கொடுக்குது. லைஃப் லாங்கு அவருக்கு யோகம்தான். முதலாளி, பணக்காரர், கார்ல போறவர், இப்படிதான் சொல்ல முடியும். இன்னொருத்தருக்கு ரிஷப லக்கணம், 10ஆம் இடத்திலே சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன். இவர் வந்து நிறைய வீடுகள்லாம் கட்டி வாடகைக்கு விட்டுருக்காரு. 4 கூடிய சூரியன் 10லே. என்ன புதன் இருக்கனால அவர் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை, வருமானங்கள் வருது. சுய தொழில் பண்றதுக்கு அந்த புதன் இல்லைன்னா அவர் சுய தொழில் பண்ணுவார். தொழிலாளி ஆனால் அவர் முதலாளி மாதிரி அப்படின்னு சொல்றது. பல 4-5 தொழில் பண்ணுவார், உருட்டல் பொருட்டலாக 4-5 வருமானம் உண்டு. ஆனால் அந்த சூரியன் சுக்கிரன் சந்திரன் இருந்தால் அவர் தொழிலதிபர், புதன் இருந்தால் பலன் மாறும். இந்த மாதிரி தான் எடுக்க முடியும். ஆபத்தை தருவது அப்படின்னு சொல்றது இந்த ரிஷபலக்கண ஜாதகருக்கு 8லே செவ்வாய், 8லே செவ்வாய், செவ்வாய் புத்தி எப்போ வருதோ விபத்துக்குள்ளாயிருவார். கை அடிபடும், கால் அடிபடும், வண்டி ரிப்பேர் ஆயிரும். செவ்வாயில் என்னென்ன சொல்லவிடா துயரங்களை அடைவார். அந்த 8ல இருக்கிற செவ்வாய் மாரகாதிபதி 7 கூடியவன் 8ல, 9ல ஒரு குரு நீசம். அவருக்கு அந்த செவ்வாய் வந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கண ஜாதகருக்கு குரு 11ல் இருக்கிற குரு அள்ளி கொடுக்கணும். ஆனால் அது எட்டி உதைக்கிறது. குரு வந்து எட்டி உதைப்பார், படாத பாடுபடுத்துவார், வேலையில்லாம ஆக்குவார், வெந்து தனியும், படாத அவமானம் இல்லை. அந்த ஜாதகர் குரு தசை குரு புத்தியில அவர் படாத அவமானம் இல்லை, பார்க்காத பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி. இடங்கள் பாவகத்தை விட அதில் அமர்ந்த கிரகங்கள், அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு நட்பா பகையா சரமா சிரமா உபயமா இப்படி நம்ம பார்க்குறோம். ஆனால் எப்பவுமே யோகத்தை தருவது 11ல இருக்கிறது தான். அது யோகத்தை தந்து கடைசி சோகத்தை தரும்.
அது யோகத்தை கொஞ்சமாவது அனுபவிக்க விடும். இப்போ சகட யோகம் இருக்கவனுக்கு வாழ்க்கையில யோகம் அப்படின்னு சொல்லுவோம். சகட யோகம் இருக்கிறவனுக்கு ஏற்றத்தாழ்வான வாழ்க்கை. கீழே விழுந்து கிடந்தாலும் ஒரு டைம் மேலே போவான். ரங்கராட்டனம் மாதிரி மேலேயும் போகிறான் கீழேயும் போகிறான், ஒரே இடமா இருக்காது. அப்போ அவன் வாழ்க்கையில இன்பத்தையும் பார்க்குறான் துன்பத்தையும் பார்க்குறான். இந்த சகட யோகம் இருக்கிறது மோசம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது சோகத்தையும் காமிக்கும் யோகத்தையும் காமிக்கும். யோகத்தை காமிச்சா தான், சோகத்தை காமிச்சாதான் யோகத்தை அனுபவிக்க முடியும். ஒரே மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது யோகமா சோகமான்னு தெரியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புலம்பிட்டே கிடப்பாங்க. எனக்கு வேலை பிடிக்கல, பொண்டாட்டி பிடிக்கல, புள்ள பிடிக்கல, எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னா அவனுக்கு வாழ்க்கையில ஏற்றம் இல்லை இறக்கமும் இல்லை. ஜெயிலில் கிடக்கிறவனுக்கு தான் சுதந்திரத்தின் அருமை தெரியும். இந்த மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு எல்லாருமே ஜெயிலில் படாத பாடுபட்டாங்க. அப்போ தான் அவங்களுக்கு இந்த சுதந்திரம் வேணுங்கிற சுதந்திரத்தின் அருமை தெரியும். அந்த மாதிரி அனைத்து பாவங்களுமே நல்ல பாவங்கள் தான். இதில் 11 இருக்கிற கிரகம் தான் ஆபத்தையும் தரும், சில சமயம் யோகத்தையும் தரும். இந்த 11 இருக்கிற கிரகம் ரொம்ப முக்கியமானதுங்க ஐயா. அப்புறம் இந்த அசுப கிரகம் 6ல் இருக்கிற ராகு, 6ல் இருக்கிற கேது யோகத்தையும் தரும் சோகத்தையும் தரும். இந்த 10 பெருசாக நம்ம கனெக்ட் பண்ண முடியாது. தொழில் இருக்கும் அவ்வளோதான். அது யோகமா சோகமானு தெரியாது. டீ கடை 10 பேர் நடத்துகிறான், ஒருத்தன் பணமாக அள்ளுறான், ஒருத்தன் பார்த்தா சாப்பாட்டுக்கு தான் ஓட்டுறான். இந்த மாதிரி பலவிதமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.